நிறைய விஷயங்கள் வந்து அங்கே போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் வந்து ஒரு மலைக்கு போகிறேன். அது வந்து ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் அந்த மலை மேலே நான் ஏறுறேன். ஏறின பிறகு அந்த மீடியேட்டர் சொன்னார், அந்த ஊர்க்காரர் ஒருத்தரை வந்து அறிமுகப்படுத்துகிறார். அவர் டீ கடையில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் ஏறி வந்த இந்த 20 கிலோமீட்டரில் நீங்கள் நாயை அடிக்கிறதுக்கு கூட கல் எடுத்தாலும் அதில் வந்து இரும்பு இருக்கும்
ஓ.
அப்படின்னார். அப்போது நான் ஒரு 100 வருஷம் ஏங்குற ஒரு இரும்பு சுரங்கத்தை பார்க்கறதுக்காக போகிறேன். போனால் நான் கூட அதல பாதாளத்தில் இருக்கும் போலது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா மேலேயே இருக்குது, ஒரு 100 அடி பள்ளத்தில் இருக்குது. ஆனால் அவ்வளோ கனிம வளங்கள் நிறைஞ்ச ஒரு மண்ணாக இருக்குது. ஆனால் அந்த மண்ணுடைய பூர்வகுடிகளாக இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையாக, மேல் சட்டை இல்லாமல், தலையெல்லாம் வந்து ஒரு மாதிரி அதிரிக்கோலமாக, நிர்வாணமாக, குழந்தைங்க ரோடுகளில் வந்து இந்த காளானை பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு நின்றுங்கிற காட்சின்றது வந்து உலகத்தின் அதிக கனிம வளங்கள் நிறைந்த ஒரு மண்ணில் அவங்க காலடியில் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற அந்த மண்ணுடைய பூர்வகுடி மக்கள் வந்து, பழங்குடி மக்கள் வந்து எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் ஓதம் ஓர்ண வீடுகளில், குடிசைகளில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதை கொள்ளையடிக்கிறதுக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கிற கார்பரேட் நிறுவனங்கள் வந்து அந்த மக்களை வந்து சுரண்டுறதும் அந்த மண்ணை சுரண்டுறதுக்கும் இதாக இருக்கிறாங்க.